வணக்கம். கடந்த 2 நாட்களாக 2 வீடியோக்கள் சமூக வெளியில் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதில் அந்த முதல் வீடியோ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Coimbatore இல் நடந்த அந்த GST அந்த வரி பற்றிய ஆலோசனை கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் நிறைய தொழிலதிபர்கள் கலந்துக்கிறாங்க. அதில் முக்கியமாக வந்து கோவை அன்னபூர்ணா அந்த ஹோட்டல் உரிமையாளர் கலந்துக்கிறாரு. அவர் வந்து GST பற்றிய கருத்தை எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து இந்த GST வரி விதிப்புங்கிறது தாறுமாறாக இருக்குது, ஒரே மாதிரியாக இல்லாமல் இருக்குது, அது எந்த அளவுக்கு நடைமுறையில் சிக்கல்களை ஏற்படுத்துது அப்படின்ட்டு வந்து அவர் பேசின அந்த ஒன்றிய அமைச்சர் நிதியமைச்சர் Nirmala Seetharaman அவங்கக்கிட்ட வந்து அதை சொல்கிறாரு. அதை வந்து அவங்க அந்த கூட்டத்தில் அமைதி கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம எதிர்த்து பேசுகிறாங்களே, இந்த GST பற்றி இவ்வளோ தூரத்துக்கு நக்கலாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கடுப்பு உள்ளுக்குள்ள இருந்தாலும் அப்போ வெளியே காட்டிக்காம அவர் பேசுகிறத அவங்க கேட்டுக்கிறாங்க. அதன் பிறகு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் இன்னொரு வீடியோ வருது. இந்த ஒன்றிய அமைச்சர்கிட்ட இந்த அன்னபூர்ணா உரிமையாளர் இருக்கார, அவரை வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. யாருன்னா அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூப்பிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா அந்த இடத்துல வந்து அவரு கூனி குறுகி மன்னிப்பு கேட்கிறார். இதையும் வீடியோவை எடுத்து வெளியிட்டது யாருன்னா பாஜக காரங்க தான். அப்படி வெளியிட்டதற்காக வந்து அந்த பாஜகவினுடைய மாநில தலைவரான அண்ணாமலை வந்து இப்ப மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த நிகழ்வுகளெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையோ அல்லது உண்மையில வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்கிற ஒரு அந்த இயல்போ இல்லாதவங்க பாஜக காரங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு குறைய சொல்றாங்க, நீங்க போட்ட வரி விதிப்புல இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல் இருக்கு, சரி பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாங்க. வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? ஆனா அந்த Nirmala Seetharaman அந்த மாதிரி ஒரு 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 அரகண்டான ஒரு ஒரு பெண்மணியை வந்து உலகத்திலே பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்கறதுக்கு வந்து பரிதாபமா தெரிஞ்சாலும் இயல்பு இருக்கு, அதனுடைய இயல்பு இருக்கு, அதெல்லாம் வந்து அட்ராசியஸ்னுவாங்களே, அதுதான் அந்த அந்த பெண்ணோட இயல்பு. அவங்க வந்து இவரை மன்னிப்பு கேட்க வச்சு அதன் பிறகு அதை வீடியோவாகவும் எடுத்து அதை சமூக வழியில் வெளியிட்டிருக்காங்க. நேற்றெல்லாம் வந்து வீராவசமாக நீங்கள் பேசுனதை போட்டிங்கல்ல, இப்போ பாரு நீங்கள் மன்னிப்பு கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வெளியிட்டிருக்காங்க. நிர்மலா சீதாராமனுடைய மக்கள் விரோத செயல்கள் அல்லது மக்கள் விரோத பேச்சுக்கள் இப்போதான் இல்லை, அவங்க என்னைக்கு இந்த பதவிக்கு வந்தாங்களோ இல்லை அதுக்கு முன்பாகவே கூட எப்போல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வராங்களோ அப்போல்லாம் தமிழ் மக்கள் மீது வெறுப்பையும் விரோதத்தையும் கொட்டிட்டு போகிறத தான் வந்து அவங்க இயல்பாக வச்சுருக்காங்க. தேர்தல் நேரத்தில் கூட தமிழக மக்களை வந்து மிகவும் ஏளனமாக அவங்க பேசியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உதவி, அதாவது உதவின்னு இல்லை, இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அது. இவங்களுடைய வரிப்பணத்துல தான் அவங்க ஆட்சியே நடக்குது. நம்ம கொடுக்குற வரிப்பணம் தான் அதிகம். இந்திய அளவில் நம்ம தான் அதிகமாக கொடுக்குற இரண்டாவது மாநிலம். அதே போல் GST வருவாயை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வந்து மிக அதிகமாக அந்த ஒன்றிய அரசுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த பணத்தில் தான் வந்து அவங்க வண்டி ஓடுது. ஆனால் அவங்க வந்து அதற்கு நாலொரு பொய்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நீங்கள் மெட்ரோ பணிகள் எப்படி நடக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. மெட்ரோ பணிகள் நீங்கள் சென்னை நகரத்துக்குள்ளே போனீங்கன்னா அல்லது சென்னை புறநகர் பகுதிக்கு போனீங்கன்னா இந்த பக்கம் பூந்தமல்லி, அந்த பக்கம் வட சென்னையில் எண்ணூர் வரைக்கும், இந்த பக்கம் சிறுசேரி வரைக்கும், கிட்டத்தட்ட மாமல்லபுரம்னே வச்சுக்கலாம். இப்படி எங்கே பார்த்தாலும் வந்து மெட்ரோ பணிகள் சென்னையின் மத்தியிலிருந்து புறநகரில் இத்தனை பகுதிகளிலும் மெட்ரோ பணிகள் மிக தீவிரமாக நடக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பணிகள் எல்லாம் பணம் இல்லாமல் சும்மா வந்து யாராவது தர்மத்துக்கு செய்வாங்களா? அப்போ இந்த பணத்தை யார் செலவு பண்ணுறாங்க? இந்த மாநில அரசு, திமுக அரசு தானே செஞ்சுக்கிட்டு இருக்கு. தன்னுடைய நிதியிலிருந்தே, மாநில அரசு நிதியிலிருந்தே பணத்தை கொடுத்து தான் இதை செய்கிறாங்க. நியாயமாக இந்த பணிக்கு வந்து மத்திய அரசு அதனுடைய பங்களிப்பாக வந்து ஒரு தொகையை கொடுக்கணும். அவங்க இப்போ வரைக்கும் கொடுக்கலங்கிறது தான் இந்த அரசோட குற்றச்சாட்டு. இது வரைக்கும் வந்து இந்த இரண்டாம் கட்ட விரிவாக்க பணிகளுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து எந்த நிதி உதவியும் வரல, இது மாநில அரசே செய்யுது அப்படின்னு தான் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து பல இடங்களில் சொல்கிறார். ஆனால் இந்த Nirmala Seetharaman வந்து பச்சையாக புழுகிட்டு போகிறாங்க. நாங்கள் 6500 கோடி ரூபாய் கொடுத்தோம், அதை செலவே பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டாங்க அப்படின்ட்டு. செலவே பண்ணாமல் வச்சுட்டு என்ன, அந்த 6500 கோடியில் அவங்கெல்லாம் வந்து ஜாலியாக சொகுசு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. நீ கொடுத்த 6500 ரூபாய் அதற்கான கணக்கு என்னன்னு சொல்லி கேட்குறீங்களே, இதற்கு எத்தனை ஆயிரம் கோடி வந்து செலவாகுது? இது வரைக்கும் வந்து 28,000 கோடி தமிழக அரசு தன்னுடைய நிதியிலிருந்தே விடுவிச்சு இந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மாநில அரசாங்கம் சொல்லுது. ஆனால் நாக்கே கூசாம வந்து நாங்கள் 6500 கோடி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காலத்தில் கொடுத்ததை சொல்கிறாங்க? ஒரே முதல் கட்ட பணிகளுக்கு கொடுத்ததை சொல்கிறாங்களா? அது என்னன்னா அவங்க தான் வந்து விளக்கணும். பாஜகவினர் வந்து பொய், பித்தலாட்டம், மக்கள் விரோதம், இதுதான் பாஜக அப்படிங்கிறது பல காலம் வந்து அவங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க இன்னொரு முறையும் வந்து அதை நிரூபிக்கிறாங்க. இந்த GST கவுன்சிலில் நடந்ததை ஒரு ஒரு அமைச்சராக நின்று, ஓ சரி இது ஒரு கிரீவன்ஸ், இது இவங்களுக்கு இவ்வளோ கிரீவன்ஸ் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு யோசிக்காம அதை உடனடியாக வந்து அப்படி பேசினவரே வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அதையும் வீடு எடுத்து வெளியிடுறாங்க. கூடவே வந்து பல பொய்களை வந்து இங்கே அவிழ்த்து விட்டுட்டு போகிறாங்க. ஒரு நிதியமைச்சராக இருக்கிறதுக்கு சற்றும் தகுதி இல்லாத ஒரு பெண்மணி அவங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அவங்க பொருளாதாரம் அப்படின்னா என்னன்னே தெரியாத ஒரு நிதியமைச்சர் அவங்க. இல்லைன்னா வந்து இந்த GSTங்கிறது எவ்வளோ பெரிய சுமையாக வர்த்தகர்களுக்கும் சரி அல்லது மற்றவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய சுமையாக மாறி இருக்கு. ஒரு பொருளாதாரம் தெரிந்த மன்மோகன் சிங் மாதிரியோ அல்லது ப. சிதம்பரம் மாதிரியோ ஒருத்தர் இருந்திருந்தா நிச்சயமா வந்து இந்த GST வரிங்கிறது இவ்வளோ கோரமான ஒன்றா வந்து மாறி இருக்காது. தொழில்களை நசுக்குகிற ஒரு வரியா வந்து மாறி இருக்காது. அதை கூட வந்து அவங்களால சீர் பண்ணி இதில் இருக்க குறைகளை களைந்து திரும்ப ஒரு இந்த வேற ஒரு வடிவத்தில் வந்து இந்த வரியை விதிக்கிறதுக்கு கூட வந்து அவங்களுக்கு தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இதையே வந்து என்ன சொல்றாங்க, GSTங்கிறது நாங்கள போட்டோம், இதை வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்தது. காங்கிரஸ் கவர்மெண்ட்டு அவங்க ஒரு ஐடியா வச்சிருந்தாங்க. இந்த விஏ அந்த வேட்டு இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்களில் ஒவ்வொரு மாதிரி வரி இருக்குது. அது வந்து மக்களுக்கு பெரிய சுமையாக இருக்குது. அதை வந்து நம்ம எளிமைப்படுத்தி GSTயாக வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ஒரு திட்டம் வச்சுருந்தாங்க. நிச்சயமாக வந்து இந்த மாதிரி கேவலமாக அந்த காங்கிரஸ்காரங்க வந்திருந்தால் இந்த GST வந்து அமல்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க படித்தவங்க, அவங்களுக்கு வந்து நிச்சயமாக பொருளாதாரம் தெரிந்தவர்கள். அவங்க மன்மோகன் சிங் வந்து ஒரு பொருளாதார மேதை. அதனால் இந்த மாதிரி அறவேக்கட்டுத்தனமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க காங்கிரஸ் திட்டம் சொல்லி கொண்டாந்து வச்சுட்டாங்க. உடனே வந்து இதை முழுக்க முழுக்க நாங்கள் அப்படியே தான் ஃபாலோ பண்ணுவோம், முழுசாக நாங்கள் எதையும் மாற்றவே மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போது காங்கிரஸுடைய திட்டங்களை தான் நாங்கள் அமல்படுத்துறோம்னு சொல்றதுக்கு நீங்கள் எதுக்கு? காங்கிரஸ் சொன்ன அல்லது காங்கிரஸ் கொண்டு வந்த எந்த திட்டத்தையும் நீங்கள் மாத்துறதே இல்லையா? காங்கிரஸ் கொண்டு வந்த எல்லா திட்டங்களுக்குமான பெயர்களை இந்தியில மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு ஒன்றும் இல்லை, பிளானிங் கமிஷன் திட்டக்குழு இதுக்கு கூட வந்து இந்தியில நிதி ஆயோக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. பிளானிங் கமிஷன் வந்தால் என்ன என்ன குடியா முழிகிற போது இல்லை இந்தியாவில் வந்து இந்தியா நாளைக்கு அழிஞ்சிட போதா? இந்த பேரை மாற்றி என்ன நீங்கள் அதில் சாதிச்சிங்க? பிளானிங் கமிஷன் ஒன்றே யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. அதுதான் நீங்கள் பண்ணதனுடைய ஒரே விளைவு. மற்றபடி அதனால் ஒரு பலனும் இல்லை. அதனால் இந்த மாதிரி பல அந்த துக்ளக் வேலைகளை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு வந்து இந்த நாட்டுக்கு வந்து விடிவு காலம் வரும்போது தெரியல. அதுலேயும் Nirmala Seetharaman மாதிரியான ஒரு சாபக்கேடு எப்போதான் வந்து விலக போதோ தெரியல.